ரொம்ப ரொம்ப நன்றி இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு எத்தனையோ இடத்துல இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்கு நான் போயிருக்கேன் அதுக்காக நான் யாரையும் குறைச்சி மதிக்கல என் மண்ணை சார்ந்த நான் பிறந்த இந்த மாவட்டத்தில் ஊடகவியலாளர்கள் சார்பாக உங்களுடைய வாழ்த்துக்களை சொன்னதை நான் பெரும் மகிழ்ச்சியோட பெரும் நெகிழ்வோட உருவாக்கிறேன் வெற்றி பெற்ற அந்த நிலையில நான் மறுபடியும் உங்களை சந்திக்க காத்திருக்கிறேன் அதாவது எங்களுடைய பிகே புரொடக்ஷன் சார்பாக அதாவது நிர்மல் சரவணராஜ் அவர்களும் கிருஷ்ணமூர்த்தி சிங்காரம் அவர்களும் தயாரிப்பாளர்களாக அவர்கள் பின்னாடி வந்து சேர்ந்தாலும் கூட அந்த படத்தை முடிக்க பிகே புரொடக்ஷனுங்கிற அந்த லோகாவை தொடங்கி இங்கே நெய்வேலியில் தூங்கிப்பாடியில் எங்களுடைய சகோதரர் குரலமுகன் ஐயா உமாதேவன் ஐயா கிரியாடெக் பாஸ்கர் பரமேஸ்வரி குமரேசன் இவங்களுடைய தயாரிப்பில் இந்த படைப்பை நாங்கள் இங்கே தான் தொடங்கணும் இந்த மண்ணில் இன்னைக்கு பதிமூணு கோடி ரூபா ஒரு பெரிய பிரம்மாண்டமான பட்ஜெட்டில் சமுத்திரகணி சரண்யா பொன்வண்ணன் ஆடுகளம் நரேன் மன்சூர் அலிகான் பாகுபலி உள்ளன் பிரபாகர் இளவரசு இப்படி என்னத்த தலைவாசல் விஜய் நில்கல் ரவி கராத்தே ராஜா இப்படி என்னுடைய மகன் தமிழ் கௌதமன் இப்படி எண்ணற்ற நடிப்பு கலைஞர்கள் இந்த படைப்பில் பங்கு பெற்றிருந்தாலும் கூட இந்த படைப்பினுடைய தொழில்நுட்ப கலைஞர்களும் மிக உன்னதமான இந்திய அளவில் பேசப்படுகிற இரண்டு முறை தேசிய விருது வாங்கின பிரகாஷ் அவர்கள் இசை புஷ்பா டூ பி இசை அமைச்சர் சாம்சியஸ் பின்னணி இசை கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் ஏழு முறை தேசிய விருது வாங்கி ஏழாயிரம் பாடல்களை எழுதினவரு மலையூர் மம்பத்தியானுக்கு பிறகு கரிமேட்டு கருவாய் பிறகு நான் என்னுடைய உயிரை கரைத்து எழுதுகிற பாடல்களாக படையாண்ட மாவீரா பாடல்களை நான் படைத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னதை நீங்க அந்த பாடலை கேட்டு கணகி உங்களுடைய உடல் செலுத்தவே அதுக்கு சான்றாக இருக்கும் ராஜா முகமது படத்தொகுப்பு தேசிய விருது வாங்கினவரே கோபி ஜெகதீஸ்வரன் படத்தொகுப்பு ஸ்டன் சில்வா இந்தியா முழுக்க எல்லா இந்தி இந்தி படங்கள் வரைக்கும் போது செய்கிற ஸ்டன் சில்வா தினேஷ் மாஸ் ஒரு பெரிய நடன கலைஞர் நிகில் இப்படி அத்தனை பேருமே ஒரு பெரும் பெரும் கலைஞர்களாக என் மண்ணில் வாழ்ந்து மறைந்த ஒரு மாவீரன் ஒரு சமரசமற்ற போராளி தன் வாழ்நாள் முழுக்க தனக்கோ தன் குடும்பத்திற்கோ ஒத்தெருவா கூட பொருள் சேர்க்காத இந்த மண்ணுக்காகவே வாழ்ந்து மறைந்த ஒரு மகத்தான ஒரு தமிழன் மாவீரன் காடுவெட்டி குரு அவர்களுடைய வரலாறு தான் படையாண்ட மாவீரா ஆக இந்த படைப்பு செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி உலகம் முழுக்க திரையிடப்படுகிறது அதற்கு முன்பு நான் பிறந்த மண்ணில் என்னுடைய கடலூர் மாவட்டத்தில் உங்களை எல்லாம் அழைத்து இந்த படைப்பை போட்டு காட்டி நீங்கள் கொண்டாடினதும் வாழ்த்தினதுங்கிறது இந்த வெற்றிக்கு ஒரு முன் சான்று அந்த மகிழ்வோட உங்கள் முன்னாடி நான் உட்காந்துருக்கேன்

நான் என் மண்ணின் வரலாறு தான் எழுதி அப்ப அதுவும் குறிப்பாக ஒரு பிரசாதி தமிழர் குடியில பிறந்த ஒரு காட்டு முராண்டி காவல்துறை அதிகாரிய சம்பந்தமே இல்லாத காடுவெட்டி குரு அவர்கள் படத்தை வச்சது ஒரு பேரை வச்சது மட்டும் இல்ல அவருக்கு பின்னாடி அக்கினி குண்டத்தை வச்சு அவமானப்படுத்தின அயோக்கியத்தனமானதா இல்ல அப்ப அந்த அப்படி அத வந்து எடுத்ததோட மட்டும் இல்ல வேணும்னா அந்த தாதா ரவுடியை நான் படைப்பு செஞ்ச மாவீரன் இறப்புனார் படைப்பு எடுத்த அந்த வேணாம் எடுக்க சொல்லுங்க அப்படின்னு சவால் விடும் போது நேர்மையற்ற முறையில ஒருத்தன் படைப்பு செய்யும் போது நேர்மையாக வாழ்ந்த ஒருத்தனுடைய படைப்பு எடுத்துதான் பதிலும் பதிலடியும் சொல்லி என் மண்ணில் வாழ்கிற தமிழர் குடிகளை உன்னையும் இந்த மண்ணையும் காட்டணும்னா எவனோ வந்து களைப்பான் சிதைப்பான் மாறாக எட்டி அவர்கள் நெஞ்சில உதைச்சிட்டு இந்த மண்ணின் மண்ணுக்குரியவர்கள் இருக கைப்பற்றி இந்த மண்ணையும் காப்பாற்றுங்க மொழியையும் காப்பாற்றுங்க இனத்தையும் காப்பாற்றுங்க இந்த மண்ணின் உரிமைக்காக மீட்டெடுங்கன்னு சொல்றதுக்கு எவர்கள் யார் குற்றம் சாட்டினார்களோ அவர்களை வைத்து அந்த சமூகத்தை வைத்துதான் நான் வந்து பதிலுக்கு படைப்பு செஞ்சு ஒரு தெளிவை புரிதலை என் இனத்தின் எதிரிக்கு மட்டுமில்லை என் இனத்தில் புரிஞ்சவர்களுக்கு சொல்ல வேண்டியது அதனால அந்த அடிப்படையில நான் படைப்பு செய்வது என்பது என்னுடைய உரிமை கடமை அதை நீங்க இருக்கிறா இல்லையாங்கிறத படைப்பு பார்த்துட்டு இந்த கேள்வி கேட்கணும் படைப்பை பார்த்துட்டு இதே கடலூருக்கு வருவேன் இல்ல என்னுடைய அலைபேசியில கூட என்கிட்ட உரையாடி அந்த குரல் பதிவு கூட இந்த உலகம் முழுக்க நீங்க பரப்பி என்னை இழிவு செய்யலாம் மாறாக அறம் சுமந்த ஒருவனாக இந்த மண்ணுக்காக நின்றுங்க அனிதா வீட்டுல போராடி என் மேல மட்டும்தான் வழக்கு அனிதா யாரோ ஒரு பெண்ணுன்னு நினைக்கல எங்க வீட்டு பெண்ணாக தூத்துக்குடியில காந்தாரி அம்மன் கர குலதெய்வ சாமியை வைக்க போன போது நான்கு பேர் பறையர்கள் வெட்டி கொல்லப்பட்டது கொல்லப்பட்டார்கள் இந்த மண்ணுக்கும் இனத்துக்கும் சம்பந்தம் இல்லாத கூட்டத்தால அதை எடுத்து நின்று தீரத்தோட சின்னத்தோட கேள்வி கேட்க அந்த உரிமை நிலைநாட்ட இந்த மண்ணில் யாரும் போனோம் நான் போகும்போது அதிகாலை ஆறரை மணிக்கு கைது செய்யப்பட்ட தூத்துக்குடி மண்ணில் ஆக என் தேவர் கல்லூரி மீட்பாக இருந்தாலும் சரி நீங்க மாணவர் மீனவர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி விவசாயிகள் பிரச்சனையாக இருந்தாலும் எல்லா இடத்துக்கும் ஓடி போய் நின்று என் இனத்திற்காக போராடு அப்ப நான் பிறந்த ஒரு சமூகம் பாதிக்கப்படும் போது கரைப்படுத்தப்படும் போது எல்லாரும் கேள்வி கேட்கணும் சூடு சொர்மையோட எவனுமே கேள்வி கேட்கல போது நான் பிறந்த சமூகங்கிறதுனால நான் கேள்வி கேட்டா என்னை கரைப்படுத்துவானோ காயப்படுத்துவானோனா அது ஓடி ஒதுங்கிறது ஆளுமையில ஆன்மைக்கணும் அந்த இடத்துல நான் கேள்வி கேட்டு எல்லாருக்கும் நிற்பவன் நான் பிறந்த சமூகத்துக்கு நிற்பதுதான் அறமுமே இந்த படைப்படுத்த அதிலும் கூட ஒரு பெரும் புரிதல் ஒரு தெளிவை வாழ்க்கையை அழகாக்க உன்னதமாக்க ஒற்றுமையை உறுதிப்படுத்த இந்த படைப்பு நீங்க படையாண்ட மாவீரா பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க சொல்லுங்க அதாவது எல்லா தலைவர்களுக்கும் அழைப்பு விடுத்திருக்க இந்த பதினைந்துக்கு பிறகு நான் நான் நாளைக்கு ஊருக்கு போறேன் பதினாலாம் தேதி பதினைஞ்சாம் தேதிக்கு பிறகு நான் அழைப்பு விடுத்த தலைவர்கள் எல்லாம் அவர்கள் வந்து பார்ப்பார்கள் என்று நாம் நம்புகிறேன் யாராருங்கிறத விட போது உங்களுக்கு தெரியும் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சகோதரர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சகோதரர் சீமான் அவர்கள் இன்னும் சொல்ல போனா நான் திரும்பி அழைப்பதாக இருக்கிறேன் தொல் சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களையும் அழைப்பதாக இருக்கிறேன் அதனால எல்லா தலைவர்களும் இந்த படைப்பை பார்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம் அது பார்க்கும்போது அவர் வெளி வெளிப்படுத்துகிற விதம் அது அவர்களுடைய உரிமை அதுக்கு முன்பாகவே நான் ஒரு சாதி வெறிய காடுவட்டி குரு அவர்கள் சாதி வெறியார் அதனால இந்த மண்ணில மறுபடியும் தான் இவன் படைப்பு செய்யறான் அப்படின்னு குற்றம் சாட்டுபவர்கள் எல்லாம் சாட்டட்டும் அதுவும் அவர்களுடைய உரிமை குற்றம் சாட்டின நிலையிலே நீங்க போய் அந்த படத்தை பாருங்க இன்னும் பிடித்து நாறு நாறாக தொங்க விட நீங்க அந்த படைப்பை பார்த்ததுக்கு அப்புறம் விமர்சனம் செய்யுங்க மாறாக

அதாவது மீடியா அப்படிங்கிற சமூக வலைதளத்துல காரணம் இல்லாமல் வன்மத்தை வளர்த்து அல்லது முகம் தெரியாத ஐடிகளை வச்சு இந்த மண்ணில ஒரு பெரிய பதட்டத்தையும் பெரிய கசப்பையும் தவி தவிர தகிப்பையும் ஏற்படுத்துகிற கூட்டம் இருக்குல்ல அது மனநோயாளிகளுடைய கூட்டம் நீங்க எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் அவன் அந்த படைப்பை பார்த்துட்டு கருத்து சொன்னாதான் அவன் அர்த்தம் அதை தவிர்த்து நான் முகநூல் அடிச்சுட்டேன் அடிச்சுட்டோ அல்லது ஒரு சாதிய வன்மத்தோட வெறி பிடிச்சோ ஒரு அருப்பை சொரிஞ்சுக்கிறது போல ஒருவன் பதிவிடுறதுங்கிறது அதாவது நேர்மையற்ற பதிவிடு ஆய்வு செய்யாம பதிவிடுங்கிறது ஒரு படைப்ப பார்க்காமலே பதிவுடுங்கிறது அது வந்து தன்னையை இழிவுபடுத்த அதனால அந்த வேலையை எவனும் செய்யக்கூடாது எவன் செய்தாலும் அவன் தன்னுடைய பிறப்பையே சந்தேகப்படுகிற பிறப்பாக அது அப்படிதான் அதை அவன் உணர்ந்தா மட்டும்தான் திருப்பி முடியும் ஏன் இந்த கடுமையான வார்த்தையை சொல்றேன்னா நான் உங்களை ஆராயாமலை நீங்க குற்றவாளின்னு சொன்னா நீங்க ஒத்துக்கீங்களா உங்களுக்கு கோபம் வரும்ல அந்த கோபம் தான் என்னுடைய கோபம் என் படைப்ப பார்க்காமலே நான் இதுக்கு முன்னாடி தவறா நடந்து இருந்தா நடந்திருந்தா ஒரு செயலை செஞ்சிருந்தா என்னால நீங்க கரப்பூ சொல்லுங்க எதுவுமே இல்லாத நேர்மையற்ற பெண்களை எழுதிப்படுத்துகிற வார்த்தையை பயன்படுத்துறவனுக்கு என்ன பேர் அதனால அந்த வேலையை செய்யக்கூடும் இப்போ என்ன கொடுச்சுனாலும் கேளுங்க இப்போ தமிழ்நாட்டுல மிக பெரும் வந்து ஒரு பேசியிருந்து விஜயோட

இனி நான் எனக்கு அரசியல் வாழ்க்கை தான் அப்படின்னு இந்த மக்களுக்காக நான் உறுதியாக இப்பேன்னு வந்ததுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை என்னுடைய தமிழ் பேரரசு கட்சியின் சார்பாக நான் தெரிவிச்சுக்கிறேன் ஒரு தமிழ் திரையிலிருந்து எண்ணற்ற கலைஞர்கள் அரசியலுக்கு கொண்டிருக்கிறாங்க அத்தனை பேரும் வெற்றி பெற்றார்களா அப்படின்னா அது கேள்வி வெற்றி பெறாமலும் இங்க போறதில்லை ஆனால் வெற்றி பெறுவதற்கு வெறும் புகழ் மட்டுமே போதும் தன்னுடைய ரசிகர்கள் பட்டாலம் மட்டுமே ஆட்சி கட்டில்ல தன்னை அமர வைத்து விடும் யார் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்துகிறோம் அதனால என்பது பேசுவது என்பது காலங்காலமாக தமிழினத்து தமிழ் இனத்துல பேசப்பட்டுக்கிட்டே இருக்கிற அரசியல் தலைவர்கள் இங்கு ஏராளம் தோன்றினார்கள் தோன்றி இப்பவும் தோன்றி இருக்கிறார்கள் இனியும் தோன்றுவார்கள் ஆனால் இந்த மண்ணின் உரிமைக்காக எவன் ஒருவன் ரத்தம் சிந்த ஒரு தலைவன் தயாராக இருக்கிறான் தன் உயிரை கொடுத்து கூட தன்னுடைய மண்ணின் மாண்பை தன்னுடைய மண்ணின் நிரந்தர உரிமையை தலை நிமிர்வை ஏற்படுத்த எந்த தலைவன் அரசியல் இருந்து வரலாம் மருத்துவத்துறையில இருந்து வரலாம் வழக்கறிஞராக இருந்து வரலாம் ஆடு மாடு மேட்சி இருந்து கூட வரலாம் எவன் தன் மண்ணின் தலை நிமிர்வை உறுதிப்படுத்த என் உயிரே போனாலும் பரவாயில்லன்னு நின்று இந்த மண்ணின் உரிமையை மீட்டு அவன் அரசியல் தலைவனாக நிற்கிறானோ அவன் வரலாற்றில் போற்றப்படுவான் அப்படி ஒரு நிலைய சகோதரர் விஜய் அவர்கள் எடுத்தால் அதுக்காக தன் உயிரை போதும் அவர் தன்னுடைய இலக்கை அடைய முடியும் மாறாக இந்த புகழ் மட்டுமே தன்னை பார்த்து வருகிற கூட்டம் மட்டுமே ஓட்டளித்து அரசியல் என நிரந்தரமாக ஒரு உச்சநிலையை அடைந்து விடலாம் அவர் நினைக்க மாட்டார்னு நான் நம்புறேன் அதனால அவருக்கு என்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக என்னுடைய படையாண்ட தோழன் தோழர் தமிழரசன் அவர்களுடைய பிம்பம் வருது நான் உயிராக நேசிக்கிற என் தாய்க்கு சமமான தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பிம்பமும் வருது காரணத்தோடு வந்தபோது அவர் வீட்டு வாசல்ல ஒரே ஒரு தலைவன் படம் மட்டும்தான் முப்பத்தைந்து ஆண்டுகளாக மாற்ற மாட்டப்பட்டிருந்து காடுவட்டி குரு அவர்களுடைய காடுவட்டி கிராமத்தில் அவர் ஓட்டு வீட்டு அந்த வீட்டு வாசல்ல இருக்கிற படம் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய படம் நான் சொல்வதற்கு முன்பாகவே அந்த பட அதாவது சென்சார் அதிகாரிகள் அங்க அரியலூர்ல இருந்து ஒருத்தர் போனவர் அந்த சென்சார் உறுப்பினராக இருந்தவர் நான் பார்த்த அந்த வீட்டுல மாட்டியிருந்தது இது உண்மை வரலாறு அவர் சொல்லி எடுக்கிறாரு அதனால அதுல இருக்கிற தப்பு இல்லைன்னு எனக்கு முன்பே வாதாடி அது வந்து உறுதி செய்யப்பட்டது அதனால இந்த மண்ணின் மாண்பம் மட்டுமில்லை ஒட்டுமொத்த ஒரு தனிச்சாதியினுடைய வரலாறா தொடங்கலாம் ஆனா முடியும் போது ஒட்டுமொத்த தமிழ் சாதியினுடைய தலை நிமிர்ந்த வரலாறாக இந்த படைப்பு முடியும் அத இந்த உலகம் தரிசனமாக பார்க்கின்றது நன்றி